வணக்கம், நான் டாக்டர் வெங்கடேஷ் முனிகிருஷ்ணன். நான் பெருங்குடல் மற்றும் மலக்குடலுக்கான சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர். நான் அப்போலோ புரோட்டான் கேன்சர் சென்டரில் பணிபுரிகிறேன். மார்ச் மாதம் வந்து கொலோரெக்டல் கேன்சர் அவேர்னஸ் மந்த்து. இந்த மாதத்தில் வந்து இந்த இந்த புற்றுநோயை பற்றி நாங்கள் நிறைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறோம். அதுக்காக ஒரு முக்கியமான ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்க்ரீனிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பேஷண்ட்ஸ்க்கு இந்த பிரச்சனை இருக்கான்னு ஸ்க்ரீன் பண்ணி டெஸ்ட் பண்ணாதான் அது இருந்துச்சுன்னா அதை சீக்கிரம் ட்ரீட் பண்ணி முற்றிலுமாக குணப்படுத்தலாம். ஸோ அதுக்காக அந்த கோல்ஃபிட் ப்ரோக்ராமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த இதில் என்ன நல்ல விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று, இந்த ஸ்க்ரீனிங் பண்ணதுனால இந்த பிரச்சனையை ஏர்லியாக பிக் பண்ண முடியும். நான் யார் யாருக்கு இதை இந்த கோல்ஃபிட் ப்ரோக்ராமில் வந்து டெஸ்ட் பண்ணிக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று, சிம்டமே கிடையாதுங்க, எங்களுக்கு நல்லா இருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு ஐம்பது வயசு கிட்ட வருது, நான் செக் பண்ணிக்கலாம்னா டெஃபினெட்லி எஸ். அவங்க வந்து இந்த சில டெஸ்ட்டுகள்லாம் இருக்குது, அந்த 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 வழிமுறைகளை பின்பற்றி அந்த டெஸ்ட்டை பண்ணிக்கிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு ரிஸ்க் இருக்கா இல்லையான்னு காட்டும். அதுக்கு ரிஸ்க் இருந்துச்சுனாக்கா அப்புறம் சில ஃபர்தர் டெஸ்ட் தேவைப்படும், கொலோனோஸ்கோப்பி மாதிரி. நான் இந்த டெஸ்ட் பண்ணி அது எதுவுமே இல்லைன்னாக்கா நம்ம அதை வந்து சிம்டம் பேஸ்டாக அவங்களுக்கு எதாவது இருந்துச்சுனாக்கா அப்போ ஃபர்தர் டெஸ்டிங் பண்ணலாம். ஸோ இந்த இந்த ப்ரோக்ராம் எதுக்கு நம்ம உருவாக்கி இருக்கிறோன்னா, பெருங்குடல் மற்றும் மலக்குடல் கேன்சர் கேன்சர் வந்து இந்தியா முழுவதும் அதிகரிச்சுட்டே வருது. அதுவும் இல்லாமல் இளைய மக்களிடமும் இது அதி அதிகரிச்சுட்டு வருது. அதனால் இதை வந்து நம்ம உதாசீனப்படுத்தாமல், அதுவும் இந்த சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா, சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஆசனம் வழியாக ரத்தம் கசிவது, மலம் மாறி மாறி வருவது, constipation, diarrhoea, weight loss, anaemia. இந்த சிம்டம்ஸ் வந்து ஆறு வாரத்துக்கு மேலே இருந்தால் டெஃபினட்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு சிறப்பு நிபுணரை பார்த்து கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. Southern India, northern north east belt வந்து நம்பர் ஒன். அப்புறம் இந்த கேரளா, tamil nadu வந்து இன்னொரு பெல்ட் நம்பர் டூவில் இருக்கு.
சார், நார்ச்சத்து உள்ள உணவு அதிகமாக எடுக்காதது தான் காரணம் சொல்றீங்க. ஆனால் இங்கே tamil nadu பொறுத்த வரைக்கும் நார்ச்சத்து உள்ள உணவு அதிகமாக எடுக்கிறாங்க. ஃபைபர் வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணுறாங்க. டெய்லி கீரை, வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுக்கிறாங்க. அப்படி இருந்து இங்கே tamil nadu டில் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்ன ரீசன்? இன்னொரு இன்னொரு டவுட் சார், இப்போ வீட்டில் வந்து குளூட்டன் இருக்குது, அந்த குளூட்டனால இந்த மாதிரி வந்து கோலரெக்டல் கேன்சர் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நாறு சத்து எடுக்கிறதுனால வந்து சொல்ல முடியாது. நம்ம எடுக்கிறதுனால பெருங்குடல் மலக்குடல் கேன்சர் வர்றதுக்கு அது அந்த ரிசர்ச்னே கிடையாது. நீங்க கேட்குற கேள்வி வந்து சார் நல்லா ஹெல்த்தியா சாப்பிட்றோம் ஏன் வருதுன்னு கேட்குறீங்க. நான் ஒன்று ஏஜ்னால வரலாம், ரெண்டாவது நல்லா பெருங்குடல்ல வந்து இந்த கொலைட்டிஸ்வாங்க, அதுக்கு எக்ஸாக்ட் Tamil வேர்டு எனக்கு தெரியல, கொலைட்டிஸ்வாங்க. அது அந்த அது வந்து நிறையா இன்க்ரீஸ் ஆயிட்டு. அது ஏன்னாக்கா ஒன்று அலர்ஜன்ஸ் நிறைய, அப்புறம் ப்ராசஸ் ஃபுட் இதெல்லாம், அப்புறம் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ், மெடிகேஷன்ஸ் இதெல்லாம் எடுக்கிறதுனால கொலைட்டிஸ் இன்க்ரீஸ் ஆனாக்கா, கொலைட்டிஸ் ரொம்ப நாள் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு அது வந்து கொலோரெக்டல் கேன்சர் வரும். மூணாவது வந்து இந்த பாலிப்ஸ், சில ஃபேமிலியில் ஓடும் பாலிப்ஸ், கேன்சர்ஸ்லாம். ஸோ அது இல்லாமல் கேன்சர் இருந்துச்சுனாக்கா, இப்போ வந்து நம்ம அப்பா அம்மாவுக்கு இருந்துச்சுனாக்கா குழந்தைங்களுக்கு வரும். ஸோ அதனால அந்த ஃபேமிலியில் இருந்துச்சுன்னா குழந்தைங்க ஸ்க்ரீன் பண்ணிக்கணும். அது முக்கியமான point. Suppose they diagnose at sixty years ஓல்டுனாக்கா நார்மலாக இந்த கேன்சர்ஸ் வந்து பாலிப் கேன்சர் வந்து பத்து வருஷம் ஆகும். அதனால அறுபதாயிரம் இயர் சிக்ஸ்டி இயர்ஸ்ல டயக்னோஸ் பண்ணியிருந்தாலும் நம்ம ஐம்பது வயசுல ஸ்க்ரீனிங் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து ஹை ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்க வீட்டில் எப்படின்னு தெரியல, ஜென்ரலாக நிறைய வந்து ரெடிமேடாக மாவு வாங்குறோம், ஒரு கடையில போய் வாங்குறோம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வீட்லயே அரைப்பாங்க. அரைச்சு அதை என்ன போடுறோம் நமக்கு தெரியும். கமர்ஷியலாக எது வாங்குறோமோ அதில் என்ன இருக்குன்னு நமக்கு எக்ஸாக்டாக தெரியாது. அதில் கொஞ்சம் ப்ராசஸ் ஃபுட் இருக்கும். ஸோ ப்ராசஸ் ஃபுட் எடுக்கிறதுனால இப்போ நீங்களே நம்ம கிளினிக்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ அலர்ஜி டெஸ்டிங் பண்ணாக்க நிறைய கண்டிஷன் இதுக்கு நம்ம அலர்ஜியை காரணம். ஸோ பாடி வந்து ஓரளவுக்கு தான் நேச்சுரலாக சாப்பிட்டு பிளான்ட் பேஸ்ட் தான் நம்ம வந்து வளர்ந்தது. கொஞ்சம் மீட் நம்ம இப்போ வந்து நிறைய ப்ராசஸ் ஃபுட் சாப்பிட்டாலும் there is genetic changes happening different levels. எக்ஸாக்டாக இப்போ நம்ம பின் பாயிண்ட் பண்ணிடுவோம், எல்லாத்துக்கும் வந்துடும். But it's so important that we understand நம்ம as a ஒரு சமுதாயமாக நம்ம வந்து நிறைய ப்ராசஸ் ஃபுட் சாப்பிட்றோம், ஃபாஸ்ட் ஃபுட் ஆர்டர் பண்ணுறோம். நீங்கள் ஸ்விக்கி எல்லாம் ஆர்டர் பண்ணுறீங்களா? பண்ணியிருக்கீங்களா? எல்லாரும் பண்ணியிருக்கோம், ஈஸி. பட் ஜென்ரலாக வந்து எது எது நல்லா டேஸ்டியாக இருக்கோ அது அது உங்க உடம்புக்கு ரொம்ப ஆபத்து தான் உண்மை. இப்போ அதனால நாளைக்கு போய் நீங்கள் எல்லாரும் மாற போறீங்களா? கிடையாது. ஓரளவுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணால் நீங்கள் பத்து வாட்டி ஆர்டர் பண்ணி ஒரு ரெண்டு வாட்டி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்கள் ரிஸ்க்கை கம்மி பண்ணிடலாம். So this is what the screening is also does. Symptoms இருந்தால் ஸ்க்ரீன் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃபேமிலி இருந்தால் ஸ்க்ரீன் பண்ணிக்கோங்க. இதை பற்றி பேசுங்க. என்ன டிவி நல்லா ட்ராமா இருக்கு, அந்த கடையில் நல்லா ச துணி இருக்கு, அதெல்லாம் பேசுகிறோம். ஹெல்த்தை பற்றி இன்னும் கொஞ்சம் பேசினாலும் நல்லது. அதை என்ன மீடியம்ல ப்ரெஸ்ல பேசலாம், டிவியில் பேசலாம், காமெடியாக எப்படி பேசலாம். ஸோ இந்த அவேர்னஸ் கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சார், இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல இது வருதுன்னா இது ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனா இல்லை செகண்ட் ஜெனரேஷனா இந்த டிசீஸ்?
ஹையஸ்ட் ரிஸ்க் வந்து forty five to seventy five வச்சிருக்கோம். It doesn't mean that forty ஃபைவ்ல தான் வரும், அதுக்கு முன்னாடி வ- வராது அப்படின்ட்டு கிடையாது. ஸோ யங்கர் ஏஜ்லயும் இப்போ இன்சிடென்ஸ் அதிகமாயிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் வேர்ல்டு ஓவர் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா யங் ஏஜ்ல இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இப்போ யூஎஸ், யூகே மாதிரி கண்ட்ரீஸ்ல அந்த நார்மல் ஏஜ், ஆவரேஜ் ஏஜ் பார்த்தீங்கன்னா இன்சிடென்ஸ் குறையுது. ஆனா அவங்களையும் யங் ஏஜ்ல இன்க்ரீஸ் ஆகுது.
ஏன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கும்போது இது வந்து மல்டி ஃபேக்டோரியல் மல்டி ஃபேக்டோரியல் தான் சொல்லணும். ஏன்னா இதுல வந்து ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் இருக்கு, என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் இருக்கு, life style factors, dietary factors, இது எல்லாமே சேர்ந்து தான். சார் சொன்ன மாதிரி ஒன் ஆஃப் the factors டயட்ரியா இருக்கு, ப்ராசஸ்டு ஃபுட்டு. இப்போ வந்து நம்ம வந்து என்ன பார்க்கறோம்னா ஃபுட்டு வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கணும், ஃபுட்டு வந்து பார்க்கறதுக்கு அப்பீலிங்கா இருக்கணும். இந்த ரெண்டு தான் மெயினா பார்க்குற மாதிரி இருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஃபீச்சர்ஸும் அந்த ஃபுட்டுல இருக்கும்போது அந்த ஃபுட்டு வந்து அந்த இன்டெஸ்டைனுக்குள்ள போகும்போது intestine is struggling to digest all this emulsified processed food. அதை வந்து பிரேக் டவுன் பண்றதுக்கு இன்டெஸ்டைன் ஸ்ட்ரகிள் ஆகுது. ஸோ அந்த ஸ்ட்ரகிள் தான் வந்து லேட்டர் ஆன் இன்ஃப்ளமேஷனா வருது. அந்த இன்ஃப்ளமேஷன் கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கிறப்ப அதுக்கப்புறம் தான் வந்து அந்த இன்ஃப்ளேம் செல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேன்சரா மாறுது. ஸோ வந்து ஏன் வருது அப்படிங்கிறது நம்ம மல்டி ஃபேக்டோரியல் சொல்லலாம். ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் வேணா வந்து ஸ்பெசிஃபிக்கா நம்ம சொல்லலாம். மற்ற ஸ்பொராடிக் கேன்சர்ஸ், அதாவது அந்த ஜெனட்டிக் ரிஸ்க் இல்லாம வர்றதெல்லாம் ஸ்பொராடிக்னு சொல்லுவோம். அது வந்து அது எல்லாமே மல்டி ஃபேக்டோரியல் தான்.
இல்ல, ப்ரீவியஸ் ஜெனரேஷன்ல இது இருந்ததா இது?
Previous thirty years before எப்பவுமே இருந்த டிசீஸ் தான் அது.
Thirty years before.
ஆனா இப்ப வந்து இன்சிடென்ட்ஸ் இந்தியா மாதிரி கண்ட்ரீஸ்ல இன்க்ரீஸ் ஆயிட்டு போகுது. ப்ராபப்ளி இந்தியா வந்து லைஃப் ஸ்டைல், டயட் எல்லாமே வெஸ்டர்னைஸ் ஆயிட்டு இருக்கு. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வந்து தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி எப்படி இருந்துச்சோ அது வந்து இந்தியால இப்போ அந்த மாதிரி இருக்கு. ஸோ போன ஜெனரேஷன்லயும் இருந்துச்சு, இந்த ஜெனரேஷன்லயும் இருக்கு. பட் இன்சிடென்ட்ஸ் அல்லது வால்யூம் ஆஃப் கேசஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு.
இன்னொரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தாக்கா நம்ம வெளியே சொல்ல மாட்டாங்க, ரைட்? இப்போவே பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் லேடிஸ் வந்து கோலோரெக்டல் சர்ஜன்ஸ் கிட்டயோ இல்லை சர்ஜன் வர மாட்டாங்க, கைனகாலஜிஸ்ட் கிட்ட தான் போவாங்க, ரைட்? ஸோ அந்த லெவல் ஆஃப் இந்த நாலேஜ் இன் this இது இல்லாமல் இருக்கலாம். ஸோ சம்டைம்ஸ் எம்பாரஸ்மெண்ட் அவங்க போகாமல் இருக்கலாம். So it is very important to create that awareness so that இன்னும் சிம்டம்ஸ் இருந்தால் சரி, நம்ம உதாசீனப்படுத்தாம சீக்கிரம் போனோம்னா அதை கிளியர் பண்ணிடணும். ஏன்னா இதுல கோலோரெக்டல் கேன்சர் சில நல்ல சில்வர் லைனிங், நல்ல விஷயமும் உண்டு. ஏன்னாக்கா இது stage one, stage two treat பண்ணால் கம்ப்ளீட்டாக குணம் பண்ணிடும், கம்ப்ளீட்டாக. இதே பேங்க்ரியாட்டிக் கேன்சர், ஈசோபேஜியல் கேன்சர்லாம் வந்து கொஞ்சம் அதோட மார்பிடிட்டி, மார்டாலிட்டி, அதை வந்து சர்வை பண்ணுறது கஷ்டம். இதுல பண்ணலாம். ஸோ அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது இந்த மாதிரி கோல்ஃபிட் ப்ரோக்ராம், இந்த மாதிரி அவேர் அவேர்னஸ் கிரியேட் பண்ணி அது மூலமா பேஷண்ட்ஸ் அதை வந்து அதை யூஸ் பண்ணி அதை அவங்க அந்த ட்ரீட்மெண்ட் ஏர்லியர் சீக் பண்ணாங்கனாக்கா நம்ம they can really benefit from.
Sir, antibiotic அதிகமாக எடுக்கிறதுனால கூட இந்த ப்ராப்ளம்.
ஆன்டிபயோட்டிக் டைரக்டா எடுக்கிறதுனால கோலோரெக்டல் கேன்சர் டைரக்டா மாதிரி இது கிடையாது.
ஆன்டிபயோட்டிக்கும் டைரக்டா சம்மந்தம் இருக்குன்ட்டு கிடையாது. பட் வந்து குடல்ல வந்து வெரி இம்பார்ட்டன்ட் திங் வந்து குடல்ல வந்து there are millions of bacterias there. அதுல வந்து நிறைய குட் பாக்டீரியாவும் இருக்கு, பேட் பாக்டீரியாவும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு மோஷன் போறோம் அப்படின்னா அந்த மோஷனோட வெயிட்ல கிட்டத்தட்ட செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் பாக்டீரியாவோட வெயிட் தான். ஸோ நல்ல பாக்டீரியா நிறைய இருக்கணும், அதுதான் வந்து நார்மல். பட் நம்ம ஆன்டிபயோட்டிக் வந்து ஓவர் யூஸ் பண்ணும்போது, சும்மா ஒரு ஒரு நாள் சளி பிடிச்ச மாதிரி இருக்கு, லைட்டா ஃபீவர் இருக்கு, உடனே ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா antibiotic kills bacteria. The problem is, ஆனா அட் the same time நல்ல பாக்டீரியா, நம்ம குடல்ல இருக்க வேண்டிய நல்ல பாக்டீரியாவும் அதனால வந்து அது டிஸ்ட்ராய் ஆயிடும். அதனால ஆன்டிபயோட்டிக்கோட மெயின் குடல்ல வந்து எஃபெக்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வயிறு அப்செட் ஆகிறத தவிர பெருங்குடலுக்கு என்ன பாதிப்புன்னா இந்த மாதிரி நல்ல பாக்டீரியாலாம் போறது தான். So over a long period of time இந்த மாதிரி நல்ல பாக்டீரியா இல்லாமல் இருந்துச்சுன்னா அது கூட it can be an indirect factor which can lead on to cancers in the future.
Drinking வாட்டர்ல ஏதாச்சும் காசஸ் இருக்கா? இது drinking water, R O water or natural water அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா? டிசீஸ் வர காரணம் இருக்கா?
ட்ரிங்கிங் வாட்டர்ல வந்து ஐ மீன் கண்டாமினேஷன் இல்லாமல் குடிக்கிறது important. But there is no டைரக்டா ட்ரிங்கிங் வாட்டருக்கும் கேன்சருக்கும் லிங்க் இல்லை.
சார், உணவு பழக்க முறை எந்த மாதிரி சார் இருக்கலாம்?
ஸோ உணவு உணவு
உணவு என்ன முறை?
என்ன மாதிரி ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம்?
ஓ, டயட் எப்படி இருக்கணும்னு கேட்குறீங்க.
Yes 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 sir.
So food வந்து இதில் no doubt it has to be a balanced kind of diet. Most important குடலோட ஆரோக்கியத்துக்கு வந்து குடலெல்லாம் நான் சீராக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கணும் அப்படின்னா fibre rich food is important. அதனால வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நிறையா சேர்க்கிற மாதிரி இருக்கணும். ரெண்டாவது வாட்டர் நிறையா இருக்கணும். இப்போ வந்து வாட்டர் மினிமம் ஒரு த்ரீ லிட்டர்ஸாவது water, at least two to three litres of water ஒவ்வொரு நாளும் ட்ரிங்க் பண்ணாதான், ஏன்னா மோஷனில் ஈரப்பதம் இல்லைன்னா கான்ஸ்டிபேஷன் ஃபார்ம் ஆகும். அதனால வந்து பல நோய்கள் வரலாம். இப்போ கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் ஏற்படுறதுனால பைல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிறது, இல்லை மோஷன் போகிற இடத்துல வெடிப்பு ஃபார்ம் ஆகிறது, அந்த மாதிரி எல்லாம். ஸோ கான்ஸ்டிபேஷனும் அவாய்ட் பண்ணணும். மூணாவது ஐ மீன் பேலன்ஸ்டுனா இப்போ கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன்ஸ், ஃபேட் மூணுமே இருக்கணும். ஃபேட் குறைவாக இருக்கணும், ப்ரோட்டீன்ஸ் அடிக்குவேட்டாக இருக்கணும், கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப டூ மச்சாக கார்போஹைட்ரேட்ஸ் எடு எடுத்துடக்கூடாது. அதனால தான் மாவு சத்து உள்ள ஐட்டம் எல்லாம் கம்மி பண்ணிட்டு நார் சத்து உள்ள ஐட்டமாக அதிகம் பண்ணணும்.
இப்போ கேன்சர் வர்றதுக்கு சிம்டம் எந்த மாதிரி சார்?
ஆசன வழியாக ரத்தம் கசிவது.
ரெண் அது வந்து ரத்தம் கசியறது வந்து பிளட்டு கூட கலந்து வரலாம், தன் ரத்தமாக கொட்டலாம். ரெண்டாவது வந்து மலம் மாறி மாறி வருவது, அது வந்து மலச்சிக்கலாக இருக்கலாம், இல்லை டயரியாவாக இருக்கலாம். மூணாவது ரத்த சோகை, அனீமியா. நாலாவது வெயிட் லாஸ், வெயிட்டு குறையுது. இந்த சிம்டம்ஸ் வந்து ஆறு வாரத்துக்கு மேலே பர்சிஸ்டண்ட்டாக இருந்துச்சுனாக்கா டெஃபினட்டாக வந்து ஒரு டாக்டர் போய் பார்த்து அசஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதில் முக்கியமாக டாக்டர் பார்க்கும்போது விரலை விட்டு ஆசன வாயை செக் பண்ணணும். அது ரொம்ப சிம்பிள் டெஸ்ட். அது பண்ணினாலே நமக்கு ஒரு ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறமா ஸ்க்ரீனிங் பண்ணினோம்னாக்கா நம்ம என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சிடலாம்.
இப்போ இந்த மாதிரி ஏஜ் இருக்குல்ல சார், இப்போ இந்த ஸ்டேஜில் தான் அதெல்லாம் தெரியுன்ற கான்செப்ட் எதாவது இருக்கா? இல்லை இல்லை இந்த மாதிரி நீங்கள் சிம்டம் சொன்னீங்களே, அது ஏஜஸ், இந்த ஏஜஸ் தான் நமக்கு தெரியும் அப்படின்றது கான்செப்ட் இருக்கா?
ஆ
இல்லை?
இல்லை, என்ன ஏஜ்க்குன்னா வரலாம்.
ஓ, ஓகே.
என்னன்னா மொ- முதல்ல எல்லாம் வந்து யங் ஏஜ், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு person thirty years of age அப்படின்னா வந்து ஆஹ் இப்போ வந்து மருத்துவர்கிட்ட போனாங்கன்னா கூட சரி தேர்ட்டி இயர்ஸ் இந்த ஏஜ்ல வந்து கேன்சர் எல்லாம் காமன் கிடையாது, அதனால மோஸ்ட்லி பைல்ஸாக தான் இருக்கும், ஸோ இது ஜஸ்ட் அந்த டேப்லெட் எடுத்துக்கோங்க, இல்லை மோஷன் ஃப்ரீயாக போறதுக்கு இந்த மருந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த யங் ஏஜ்லயும் even twenty five years, thirty years, as low as twelve years, eight இயர்ஸ்ல கூட இந்த மாதிரி கோலோரெக்டல் கேன்சர்ஸ் பார்த்துருக்கோம். அதனால இப்போ வந்து நாங்க சொல்றது என்னன்னா, எந்த ஏஜ்லயும் அந்த பிளட்னு பார்த்துட்டீங்க ஸ்டூல்ஸ்ல அப்படின்னா get it check with the doctor. At least வந்து மினிமமா விரல் வச்சு செக் பண்றது, இல்லை ஒரு ஸ்கோப் போட்டு சிக்மாய்டோஸ்கோபி அப்படிங்கிற டெஸ்ட் பண்றது. ஸோ மினிமம் அதையாவது செக் பண்ணிடணும். ஏன்னா more and more young people are getting affected. Young people அந்த இனிஷியல் ஸ்டேஜ்ல இக்னோர் பண்றதுனால தான் யங் பீப்புள் குயிக்காக வந்து அட்வான்ஸ்டு ஸ்டேஜுக்கு போயிருக்கு.
My heartfelt gratitude to all those who were who made this initiative possi- possible. First and foremost, I would like to express our sincere thanks to Doctor Senthil Ganapathy and Doctor Venkatesh Munikrishnan for their invaluable presence and expertise. Your dedication to advancing colorectal cancer and early detection is truly inspiring. I'd also like to ex- extend a heartfelt thanks to Mister Karan Puri for his invaluable support and dedication in making this initiative a success. His commitment to advancing healthcare awareness and innovation continues to inspire and drive meaningful change. A special thank you to our clinical team and all the distinguished members present here. Your continuous effort in patient care, research and awareness initiatives are what makes programs like ColoFit a reality. A big thank, a big thank you to the media representatives for joining us and helping spread awareness about the importance of early screening and prevention. Your role in educating the public is invaluable in our fight against colorectal cancer.
We deeply appreciate your support in making India's first comprehensive colorectal cancer screening program a success. As we conclude, I urge all of you present here to take this message of early screening and prevention to your family, friends, and community. Let us work together to spread awareness and make early detection a priority for everyone. Thank you all once again for being a part of this journey.